Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எனக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் சர்ப்ரைஸாக இருக்குது அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியுங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போதான் சுட சுட புதிய வீடியோக்கள் தினசரி உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை என்னென்ன காத்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற வெட்டிங் டேவாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward.
இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதியானவர் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வலுவாக நிலையில் அமர்ந்துள்ளாருங்க. வாக்குஸ்தானம் வலுவாக இருக்கிறது. ராசியிலேயே ராகு இருக்கிறார். பதினோராம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரக சேர்க்கையும், பத்தாம் இடத்துல சந்திரன், சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நாவன்மை கூடக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். நீங்கள் சொல்லக்கூடிய வாக்கு சிறப்பாக பலிக்குங்க. நீங்க என்ன சொன்னாலும் மற்றவங்க அதை கேட்டுக்கிட்டு நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா உங்க சொல்லை கேட்டு நடந்து கொள்பவருக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு யோகமான தினமாக மாற்றிக்கொள்ள முடியும். அந்த அளவுக்கு சிறப்பாக நாவன்மை இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. பேச்சு திறமை அதிகரிக்கும், நகைச்சுவையாக பேசுவீங்க. மேலும் உங்களுடைய பேசி பேசி காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய அந்த திறமை மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய மகிழ்ச்சியான நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் சரஸ்வதி கடாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கு நண்பர்களே. அற்புதமான நாள் இன்றைய தினம். நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களது பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். அற்புதமாக இன்னும் நல்ல பெனிஃபிட் நீங்கள் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியுங்க. போராட்டமான வாழ்க்கையில நடுவுல இன்னைக்கு ஒரு பூந்தோட்டமான வாழ்க்கையாக நீங்கள் உங்க வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மற்ற நாட்களை விட இன்றைய நாளும் உங்களுக்கு வந்து அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் இதுவரைக்கும் உங்க மேல அக்கறை செலுத்தாத அன்பர்கள் கூட நண்பர்கள் கூட இப்பொழுது உங்களை தேடி வந்து உங்கள் மீது அன்பு மழை பொழியக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. எனவே சந்தோஷம் உங்களது நண்பர்கள் மூலமாக ஏற்படுங்க. இன்னைக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அரசியலில் கூட ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். உங்க வியாபாரத்தை வந்து பெரிதாக விரிவாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். வியாபாரத்தை சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது அல்லது புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது எல்லாமே இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்ய முடியுங்க. அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் உங்களது பேச்சு திறமை பயன்படுத்தி இன்னும் வியாபாரத்தில் நல்ல ஒரு அற்புதமான ஒரு லாபத்தை நீங்கள் பெற முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு நல்ல நாள். நீங்கள் பிளான் பண்ணி டைமிங்கோடு நீங்கள் ஒர்க் பண்ணும்போது, நேரம் மேலாண்மையுடன் செயல்படும் போது அற்புதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்களுக்கு ஆதரவு தர நிறைய பேர் காத்திருக்காங்க. நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்க சொந்த பந்தங்கள் முதற்கொண்டு உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை நம்ம சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு சாமர்த்தியம், ஒரு மனதைரியம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க நண்பர்களே. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் இன்னைக்கு அலுவலகத்துல சின்ன சின்ன நெளிவு சுழிவுகள் எல்லாம் கத்துக்கிட்டு அதன் மூலமாக உங்க உத்தியோக பணியை சிறப்பாக மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு இன்பம் நிறைந்த நாள் உங்களுக்கு. உங்க வீடு ஆஹ் ஏதாவது பிரச்சனையாக இருக்குது, உங்க வீட்டுல இருந்து ஏதாவது ஒழுகல் போன்ற வேலையெல்லாம் இருக்குது, வீடை வந்து பராமரிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி வீடை வந்து பராமரிப்பு பணிகளை இன்னைக்கு மேற்கொள்வீங்க. உங்க வண்டி வாகனங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு சீர் செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. சொசைட்டியில பாத்தீங்கன்னா நீங்க கெத்தாக இருப்பீங்க. ஏன்னா சமூக பணிகளை நீங்க ஈடுபடும் போது உங்களுக்கு இன்னும் அதிகமான மரியாதையை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் சாமர்த்தியமாக செயல்படுறதுனால இன்னும் சிறப்பான நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்னும் சிறப்பான நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். திட்டமிட்டு பிளான் பண்ணி நீங்க உங்க பேச்சு திறமை மேம்படுத்தி இன்னும் சிறப்பான நல்ல ஒரு சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் அபரிமிதமான உங்களுடைய முயற்சி காரணமாக வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. மேலும் குடும்ப உறுப்பினர்கள் தரக்கூடிய ஆதரவும் உங்களுக்கு உங்க நினைத்த காரியங்கள் நினைத்த ரிசல்ட்டை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி தருங்க. அதனால நீங்க தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், தொடர்ந்து உழைத்திடுங்கள், உழைத்துக் கொண்டே இருங்கள். இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் பயணங்கள் செய்றீங்க அப்படின்னா உங்க விலையுயர்ந்த பொருட்களை கொஞ்சம் கவனமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. பர்சனலாக உங்க வ-, பொருட்கள் மீது கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் சின்ன சின்ன பிரச்சனைகள் காரணமாக அவர் கொஞ்சம் மன அமைதி இல்லாம இருப்பாருங்க. அவர் குடும்ப வாழ்க்கை காரணமாக அவர் கொஞ்சம் கோபமாக கூட இருக்கலாங்க. அதனால நீங்க உங்க காதலருக்கு மேலும் கோபமூட்டக்கூடிய வகையில் நடந்து கொள்ளக்கூடாதுங்க. அமைதியா இருக்க வேண்டும். உங்க காதலருக்கு முடிந்தால் உதவி செய்யுங்க. இல்லைன்னா நீங்க அமைதியா இருக்க வேண்டியது உங்க காதல் வாழ்க்கையை சிறப்பாக பராமரிப்பதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தர நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களது வீட்டை வந்து கிளீன் பண்ணணும் அல்லது ஏதாவது முக்கியமான ஒரு டெக்கரேஷன் பண்ணணும், முக்கியமான சில ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணணும் அப்படின்னா அதை நீங்க துரிதமாக எடுக்கிறது நல்லது நண்பர்களே. வீட்டுக்கு தேவையான விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து நீங்க செயல்படுவீங்க நண்பர்களே. அலுவலக பணிகள்ல இன்றைய தினம் நீங்கள் சின்ன சின்ன தவறுகள் செய்தால் அதை நீங்களாக சரி செய்துவிட முக்கிய முக்கியமாக நீங்க கவனத்தை மேற்கொள்ள வேண்டுங்க. ஏன்னா நீங்க தவறு செய்துட்டு நீங்க கவனிக்காம விட்டீங்கன்னா அதை எந்த காரணம் கூட உங்க அலுவலக பணிகளை கூடிய உயர் அதிகாரிகள் அதை ஏத்துக்க மாட்டாங்க. உங்க முதலாளிக்கு அதை ஏத்துக்க மாட்டாருங்க. அதனால நல்ல பேர் கெட்டு போகாம இருக்க உத்தியோகத்துல நீங்கள் கூடுதல் கவனமாக நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்க வேலைகளை ஒரு தடவை நீங்க செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. தவறுகள் இருந்தால் அதை உடனடியாக திருத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நெருக்கமான நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சொந்த பந்தங்கள் மூலமாக அண்டை வீட்டார் மூலமாக இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நெருக்கமானவர்களுடன் நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் போது நீங்க டென்ஷன் ஆகக்கூடாதுங்க. கொஞ்சம் பொறுமையாக உங்க பேச்சு திறமை பயன்படுத்தி அதிலிருந்து வெளியே வரதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க பேச்சு திறமை மூலமாக நீங்கள் மனஸ்தாபங்களை போக்கிக் கொள்ள முடியுங்க. அன்பா கனிவா பேசுங்க.
இன்னும் சிறப்பான ஒரு நாளாக நீங்கள் இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும். திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு நீங்க எந்த விதமான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். குறிப்பாக அவுட்டிங் போகும்போது ஏதாவது ஷாப்பிங் ஏதாவது போறீங்க அப்படின்னா தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக அமையுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று வந்து க்ரீம் கலர், இன்னொன்று ஒயிட் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான இன்னைக்கு லக்கி நம்பர், அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீன மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் சொசைட்டியில் இன்னைக்கு கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல ஆதரவு கிடைக்கும். சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் அமைப்பீங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சாமர்த்தியம் அதிகரிக்கும் நண்பர்களே. உங்களுடைய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அந்த விதம் வந்து இன்னைக்கு வேற லெவலில் நீங்கள் சிறப்பாக இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அற்புதமான சாமர்த்தியமான விவேகமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்கள் வீடு நீங்கள் பராமரிப்பு செய்யறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டணும். அதை கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து செயல்படுங்க. வீடு பராமரிக்கிறது, வண்டி வாகனங்களை சீர் செய்து இயக்கிறது போன்றவற்றில் நீங்கள் கொஞ்சம் அதிகமான கவனம் செலுத்தினீங்கன்னா இன்னும் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப பெரியவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மனமாற்றங்களும் ஏற்படக்கூடிய நல்ல சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம், சாமர்த்தியமான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய இன்பம் நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் இன்பம் வந்து சேரும். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் டெக்னிக்காக நெளிவு சுழியெல்லாம் இன்னைக்கு கற்றுக்குவீங்க. திருமண வாழ்க்கையில வாழ்க்கை துணைவர் கூட இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் வாக்குவாதங்களை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். கிடைக்கக்கூடிய ஆதாயமான சூழ்நிலையை உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. சந்தோஷம் கூடும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.